கண்ணுக்குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லப் போறது கரடியும் இரண்டு நண்பர்களும் என்கிற அழகான கதை. ஒரு சின்ன கிராமத்தில் சிவா, குமார் என்ற இரண்டு நண்பர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார்கள். எப்போதும் ஒன்றாக விளையாடி, ஒன்றாக படித்து சேர்ந்தே இருப்பார்கள். ஒரு நாள் இருவரும் சேர்ந்து தேன் எடுக்க காட்டுக்குள் போக முடிவு செய்தார்கள். அப்போது சிவா பெருமையாக, நீ கவலைப்படாதே மச்சான், நான் உன்னோட கூட இருக்கேன், எந்த ஆபத்து வந்தாலும் நான் உன்னை காப்பாத்துவேன் என்று சொன்னான். காட்டிலுள்ள வண்ண வண்ண பூக்கள், பறவைகள், மரங்கள் என அனைத்தையும் ரசித்துக் கொண்டே இருவரும் உள்ளே போய்க் கொண்டிருந்த போது திடீரென்று கர்ர் என்ற உருமல் சத்தம் கேட்டது. அவர்கள் முன்னால் ஒரு பெரிய கரடி பயங்கரமாக வந்து கொண்டிருந்ததை பார்த்ததும் இருவரும் அலறிக்கொண்டு ஓட ஆரம்பித்தனர். சிவா ஓடிக்கொண்டே இருக்கும்போது ஒரு பெரிய மரத்தை பார்த்து தன் நண்பனைப் பற்றி கவலைப்படாமல் வேகமாக அந்த மரத்தில் ஏறிவிட்டான். ஆனால் குமாருக்கோ மரம் ஏறத் தெரியவில்லை. குமார் தனியாக விடப்பட்டதால் திகைத்துப் போய் திடீரென்று ஒரு யோசனை வந்ததும், இறந்தவர்களை கரடி தொடுவதில்லை என்று நினைத்து நிலத்தில் படுத்து மூச்சை அடக்கி இறந்தவன் போல நடிக்க ஆரம்பித்தான். கரடி குமாரின் அருகில் வந்து அவனை நுகர்ந்து பார்த்தது. பின்னர் அவன் காதருகே வந்து மோப்பம் பிடித்து அவன் இறந்து விட்டான் என்று நினைத்து அங்கிருந்து போய்விட்டது. கரடி போனதும் மரத்திலிருந்து கீழே இறங்கிய சிவா குமாரை தட்டி எழுப்பி, எழுந்திரு மச்சான், கரடி போயிடுச்சு, நாம தப்பிச்சிட்டோம் என்று ஆர்வத்துடன் கூறினான். குமார் மெதுவாக எழுந்து அமர்ந்ததும் சிவா ஆர்வத்துடன், அடப்பாவி, கரடி உன் காதுல என்ன ரகசியம் சொல்லிச்சு என்று கேட்டான். குமார் சற்று கோபத்துடன், கரடி என்கிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிச்சு, ஆபத்து வரும்போது உதவாத நண்பன் நண்பனே இல்ல, அத நல்லா மனசுல வச்சுக்கோ என்றான். இதைக் கேட்டதும் சிவா வெட்கத்தில் தலை குனிந்தான். குமாரோ, இனி தன்னோடு பேச வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தனியாக கிராமத்திற்கு திரும்பினான். கண்ணுகுட்டீஸ், இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், ஆபத்தில் உதவாதது நட்பல்ல. சரியா? நாளைக்கு இன்னொரு அழகான கதை சொல்றேன், கேப்பீங்களா?
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.